குமரகுருபரர் சுவாமிகள் தாம் வழங்கியிருக்கிற Neethi Neri Vilakkam என்ற அறநூலிலே மிக அற்புதமான சிந்தனைகளை வழங்கி இந்த மானுடம் உய்தி பெற வேண்டும் என்பதற்காகவே நல்ல நெறிகளை வகுத்து நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலே அமைந்திருக்கிற அறுபத்தைந்தாவது பாடல் செல்வத்தின் பயனை பற்றி மிக அருமையாக பேசுகிறது. என்ன பாடல்? பொதுமகளே போல்வர் தலையாயர் செல்வம். செல்வத்தை மூன்று வகையாக பிரிக்கிறார். தலையாயர் செல்வம், இடையிலே இருக்கிற செல்வம், கடையாய செல்வம் என்று மூன்று வகையாக பிரிக்கிறார். முதலிலே பொதுமகளே போல்வர் தலையாயர் செல்வம், குலமகளே ஏனையோர் செல்வம், கலனணிந்த கைமையார் பெண்மை நலம் போல கடையார் செல்வம் பயன்படுவது இல் என்று சொல்கிறார். என்ன செல்வத்தின் பயன் இருக்கிறதே, அது தகுந்த இயல்புகளிடத்தினாலே இருக்கிற செல்வமானது அதன் தன்மையிலே இருக்கும் என்று சொல்ல வருகிற பாடல். கல்வி, அறிவு, ஒழுக்கம் என்ற நிலைகளை பெற்ற தலைமக்களின் செல்வம் இருக்கிறதே, அது விலைமகளிர் போல அனைவருக்கும் பயன்படும் என்று சொல்கிறார். எனவே நல்லவர்களிடத்திலே இருக்கிற செல்வம் எல்லோருக்கும் பொதுவாகும். எப்படி விலைமகளிர் பொதுவாக இருக்கிறார்களோ அதுபோல நல்ல சான்று ஆற்றலுடைய சான்றோர்களிடத்திலே இருக்கிற செல்வம் எல்லோருக்கும் பயன்படும் என்கிறார். இன்னொன்று, கற்புடைய குலைமகளைப் போல உடையவருக்கே அது ஈட்டியவருக்கே பயன்படும் என்று சொல்கிறார். கற்புடைய குலமகள் தன் குடும்பத்திற்காக மட்டுமே வாழ்வது போல, தன் கணவனுக்காக மட்டுமே வாழ்வது போல அது ஈட்டியவருக்கு மட்டும் பயன் தரும் என்று சொல்கிறார். மூன்றாவது பாடல், கீழ் மக்கள் செல்வம் இருக்கிறதே, அது தாலியை இழந்த விதவையின் அழகைப் போல யாருக்கும் பயன்படாமல் தீமைக்கு மட்டுமே பயன்படும் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே இந்த செல்வத்தை மூன்று வகையாக பிரிக்கிறார். அனைவருக்கும் பயன்படுகிற செல்வம், ஈட்டியவர்க்கே பயன்படும் செல்வம், பிறருக்கு தீமை தருகிற செல்வம். ஏனென்றால் கீழ் மக்களிடையே இருக்கிற செல்வம் இருக்கிறதே, அது தவறுக்கு மட்டும்தான் பயன்படும். அது எப்படிப்பட்டதென்றால், ஒரு விதவை யாருக்கும் பயன்படாதது போல இந்த செல்வமும் யாருக்கும் பயன்படாமல் தீமையை தரும் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே உயர்ந்தவர்களிடத்திலே, ஆற்றல் படைத்தவர்களிடத்திலே, ஈகை குணமுடையவர்களிடத்திலே செல்வம் இருக்குமானால் அது பொது செல்வமாக எல்லோருக்கும் பயன்படும் என்று சொல்வதை பார்க்கிறோம். மிக அருமையாக நம்முடைய வள்ளுவரும் அதை சொல்கிறார். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படும். எனவே ஊர் நடுவே நல்ல பழம் உடைய ப மரம் பழுத்தால் அது எல்லோருக்கும் பொதுவாகும் என்பது போல நல்லவர்களிடத்திலே இருக்கிற செல்வம் எல்லோருக்கும் பயன்புடையதாக ஆகும் என்று சொல்கிறார். வளங்களும் துய்த்தலும் தோற்றாதான் பெற்ற செல்வம் நாய் பெற்ற தெங்கம்பலம் என்று சொல்வதை பார்க்கிறோம். பிறருக்கு வழங்க மாட்டேன் என்று வைத்து கொண்டிருக்கிற செல்வம் இருக்கிறதே, அது எப்படிப்பட்டது என்றால் நாய் பெற்ற தெங்கம்பலம். எனவே நாயானது தானும் திங்காது பிறருக்கும் கொடுக்காது என்பது போல பலர் செல்வத்தை பெருக்க வைத்து கொண்டு யாருக்கும் கொடுக்காமல் தானும் பயன்படுத்தாமல் வாழ்கிற இழிநிலை வாழ்க்கையை இந்த பாடல் கடுமையாக சுட்டுகிறது. எனவே நன்முறையில் பெற்ற செல்வம் எல்லோருக்கும் பயன்படுவதாக இருக்க வேண்டும், அப்போதுதான் செல்வத்திற்கு சிறப்பு என்று இந்த பாடலிலே மிக அருமையாக குமரகுருபரர் சுவாமிகள் சொல்கிறார். அப்பாடல்: பொதுமகளே போல்வது தலையாயர் செல்வம், குலமகளே ஏனையோர் செல்வம், கலனழிந்த கைம்மையார் பெண்மை நலம்போல் கடையார் செல்வம் பயன்படுவது இல்.